2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமைகள் இருப்பது உண்மை என்றாலும் இது 823 ஆண்டுகளுக்கு பிறகு மட்டுமே நிகழும் என்று கூறப்படும் தகவல் முற்றிலும் தவறானது. ஒரு மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமைகள் இடம்பெறுவது ஒரு பொதுவான நிகழ்வாகும். இது சுழற்சி அடிப்படையில் சில ஆண்டுகளுக்குள் மீண்டும் நிகழக்கூடியதாகும். அதாவது 2025 ஜனவரி மாதத்திற்கு முன்பு 2016, 2009, 1999, 1993, 1988, 1977 மற்றும் 1971 ஆகிய ஆண்டுகளில் ஜனவரி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமைகள் இருந்தன. அதனால் 823 ஆண்டுகளுக்கு பிறகு மட்டுமே இது நிகழும் எனும் தகவல் தவறானது. வாரகால சுழற்சியின் அடிப்படையில் இது 5 தொடக்கம் 11 ஆண்டுகளுக்குள் மீண்டும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.